இங்கே பாருங்க மீன் அப்படி அப்படியே வலையோடய அப்படியே ரேட்டை பேச பேச வாங்கினோம். அதில் சிரமம் வந்து கூடிக்கொண்டு தான் இருக்க வழியே
சாப்பிட்டு பாக்கெட்
ரெண்டாயிரம் தான் எல்லாரும் முந்நூறு சரிச்சு குத்திருவேன். இதெல்லாம் இப்போ ஆக்கள் பயன்படுத்துறது வந்து குறைவு.
அந்த மழை வந்த காலத்துல இருந்து பிடிக்கிறோம். ரெண்டரை கிலோ வரும், எழுநூறு ரூபாய்க்கு தந்த.
எப்படி இல்லாம
லாபம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம் யாழ்ப்பாணத்திலிருந்து. யாழ்ப்பாணம் மட்டுமில்லாம இலங்கை பூராகவும் இப்ப காலையில வந்து உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் வந்து மழை, புயல், வெள்ளங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தொடர்ச்சியாக நாங்களும் வந்து யாழ்ப்பாணத்தின் நிலவரங்கள் தொடர்பாக உங்களுக்கு காணொலிகள் வந்து தந்து தந்திருக்கிறார்கள். இன்றைய நாள் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். எவ்வளவு மழை பெஞ்சாலும் எவ்வளவு புயல் அடித்தாலும் வெள்ளங்கள் இருந்தாலும் இந்த மழை காலத்துல ஒவ்வொரு வருடமும் வந்து யாழ்ப்பாணத்தின் வாழியல் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும். அதால வந்து இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து தொண்டமனாறு பகுதிக்கு வந்து வந்திருக்கிறோம். அதுலேயே முக்கியமாக வந்து இந்த தொண்டமனாறு இந்த பாலம் இருக்கிற இடம் இருக்கு தானே, இந்த மதகு, அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். அவரோட இந்த போகின்ற வழியில இருக்கிற இந்த பாதைகளோட அந்த இடத்துக்கு நான் போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னா இங்க வந்து இந்த நன்னீர் மீன்பிடி இருக்குது தானே, மழை காலங்களில் பெரும்பாலான இடங்கள்ல இந்த நன்னீர் மீன்பிடி வந்து பிடிப்பினோம். ஆனா நான் வந்து இந்த வாழ்க்கையில இந்த இடத்துல வந்து இப்படி மீனை வந்து பிடிக்கணும்னு சொல்லலாத அவ்வளோத்துக்கு மீனை அள்ளினம்னு நான் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு கொத்து கொத்தா வந்து மீனை வந்து அள்ளி கொண்டிருக்கிற ஒரு இடமா இன்றைக்கு தொண்டமனாறு பகுதி மாறி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். பல பிரதேசங்கள்ல இருந்தும் இந்த உடன் மீனை வந்து வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து குமிஞ்சு அடிபட்டு கொண்டு மீனெல்லாம் கிலோ கணக்கில் வந்து விற்கிறதுல அப்படியே விலையால் அள்ளி கொண்டு விரைக்கல இவ்வளவு தான் மீன் விலையான்னு சொல்லி சொன்னா அப்படியே வாங்கிட்டு போக முடியாது. அப்ப அப்படி வந்து இன்றைக்கு இந்த இடம் வந்து மாறி இருக்கு. அதோட வந்து நாங்கள் இருக்கிற நிற்கிற இந்த பாதை வந்து அச்சுவேலியில இருந்து இந்த தொண்டமனாருக்கு போகின்ற பாதை பல காலமா வந்து எல்லாம் புனரமைப்பு செய்யப்படாம எல்லாம் குன்றும் புள்ளியுமா இருக்கும். அந்த பாதைகள் எல்லாமே பார்த்து கொண்டு வாகனங்கள்ல போக மாட்டோம் போய் கொண்டு இருக்குது. அப்படியே நாங்கள் இந்த மீன்பிடி வந்து இன்றைக்கு எப்படி நடக்குன்றதை நாங்கள் பார்க்க போறோம். எங்களுடைய சேனலுக்கு யாரா புதுசாக வந்து நீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி பாருங்க. தொடர்ச்சியாக காணொலிக்குள்ள போகலாம். இப்போ நாங்கள் இந்த தொண்டமனாறு வீதியால வந்து போய் கொண்டிருக்கிறோம். வீதியில பாருங்க வெள்ளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை விட வெள்ளம் வந்து கூட இருக்கும். இப்போ வந்து இந்த அணைக்கட்டு வந்து திறந்து விட்டதால எல்லாம் வெள்ளங்கள் எல்லாம் அணைக்கட்டால ஓடி கடலுக்கு வந்து போகுது. பாருங்க ரோட்டை கடந்து வெள்ளம் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. பாருங்க இந்த இடங்கள்லயே ஆக்கள் வலையல் வந்து வீச தொடங்கிட்டோம். இந்த அலையை வீசி கொண்டிருக்கணும். இப்போ அங்கே போய் காட்டுறேன்னு பாருங்க, சும்மா எப்படி சனம் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வேறு வேறு இடங்கள்ல எல்லாம் வந்து ஆக்கள் மீன்களுக்கு வந்து வருவினம். இப்போ வந்து பாலம் இந்த மதகு வந்து மேலே ஏறிட்டு பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் ஆக்கள் உள்ள போயிடலாம் பூட்டி வச்சுக்கிறேன். ஆனால் மத அந்த மதகுகள் திறந்து விடுற ஆக்கள் நிற்கிறேன் போட கையில்.
தூண்டில் ஓடுறாங்க.
ஆ தூண்டில ஆ உள்ளுக்கு ஏறலாம். இப்போ அங்கே சைடில் ஆ இங்கே பக்கத்தில் போட்டு இருக்கு பாருங்க.
ஒரு ஆள் ஏறி வரல அந்த பக்கம்.
இந்த கரையெல்லாம் வந்து இப்போ ஆக்கள் வாகனங்கள் எல்லாம் கூட அணைக்குமான்னு சொல்லி இங்கே பாருங்க. இங்கே வாக்கிய சனத்தை பார்த்தீங்களா?
இங்க பாருங்க, சினத்தை பாருங்க அப்படி.
இல்லை, இந்த கடற்பரப்பில் எல்லா இடமும் வலையில் வந்து வீசிக்கொண்டு நிற்கிறோம். ஆனால் வீசுகிற எல்லா இடமும் மீன் வந்து கொண்டு அன்னைக்கு கூட பாருங்க. ஆக்கள் எவ்வளோ சனம் நிற்கிறோம். சன்னதி ஆலயத்துக்கு போகின்ற இந்த வீதியில இந்த பாலத்தடியில் வந்து நிற்கிறோம். பெரும்பாலும் இந்த பகுதிகள் எல்லாம் வந்து இந்த மழை காலங்களில் வந்து நன்னீர் மீன்பிடி வந்து அவ்வளவு சிறப்பாக நடக்கும்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு நிறைய மீன் வந்து இந்த இடங்கள்ல மக்கள் வந்து பிடிப்பினம். அந்த மீன்களோட நான் வாங்குறதுக்குன்னு சொல்லியும் இந்த யாழ்ப்பாணத்தில் பல பிரதேசங்கள்ல இருந்தும் இந்த மக்கள் வந்து வரையிலும் பாருங்க. இப்போ இதில் எப்படி வந்து உடனடியாக மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கணும்.
நல்லா நல்லா படுது.
பன்னிரெண்டா போல அளவா கொடுங்க பாட்டு.
அங்கே என்ன விலை போகுது இப்போ மீன்?
இல்ல இல்ல இல்ல,
மீன் என்ன விலை?
மீன் அளவு என்ன விலையாண்டு கிலோ கணக்கு இல்லை.
ஓ பாருங்க நீங்கள் இருவாழை வளமையா மழைன்னு சொன்னா இந்த
இருவாள் இது இன்றைக்கு கொஞ்சம் ஒரு ஆள் ஃபியூனலுக்கு போனதால இதால வந்தோடனே சும்மா வட்டி
நன்னீர் மீன் எப்படி டேஸ்டா?
சரி, சாப்பிட்டு பாக்கெட் இந்த தான் சாப்பிடு.
இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ண போறீங்க. ஆனால் நல்லேன்னு சொல்கிறாங்க, நல்லா சத்தண்டு
உவர் நீர் நம்ம நன்னீர் கொஞ்சம் டேஸ்ட் குறைவு தான்.
டேஸ்ட் குறைவு தானே.
அது இது கொஞ்சம் உவர் உருவ உவர்ப்பு தான் தொண்டை கொஞ்சம்.
ஆ டன்னு கலந்ததுன்னு தண்டம்னா சரி அண்ணா, நன்றியா. பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு சில ஆட்கள் இல்லை, ஒவ்வொரு பிரதேசங்கள்ல இருந்தும் வந்து நிறைய மீன்களை வந்து பிடிச்சி கொண்டிருக்கணும். நிறைய பேர் வேலை வீசி கொண்டிருக்கணும். இதெல்லாம் இப்போ உங்களுக்கு கடலுக்குள்ள காட்டுன்னு பாருங்க, அவ்வளோ நிற்கணும்.
ஐக்கிய சாப்பாடு.
கையிலே வந்து பேக்குகளும் அதோட வலைகளும் தான் இருக்குது. அதிகமான ஆட்கள் வந்து வேலை வச்சு கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க இப்போ எவ்வளோ மீன் பிடிச்சி வந்து வச்சுக்கிறாங்க. மீன் எல்லாம் வந்து அப்படி துடிக்க துடிக்க வந்து இருக்குது. இந்த பாருங்க ஐயா அதில் வந்து எவ்வளோ நிறைய மீன் வந்து வச்சுக்கிறான்னு சொல்லி. இந்த தொண்டமனாறு இந்த நீர் ஏரியெல்லாம் வந்து சரியான அளவுக்கு நீர் மட்டங்கள்லாம் வந்து கூடித்தான் இருக்குது. இப்போ வந்து திறந்து விட்டுட்டு நம்ம இந்த மதகு திறந்து கடலுக்கு வந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இது வந்து இந்த தண்ணி வந்து ஒவ்வொரு பிரதேசங்கள்ல இருந்து யாழ்ப்பாணத்தில் நிறைய பிரதேசங்கள்லேருந்து இந்த இடத்துக்கு வந்து தண்ணி வந்து வரும். இப்போ இந்த தண்ணீர் அப்படியே கடலோட வந்து கலந்து கொண்டிருக்குது. இப்போ பாருங்க, லைனுக்கு வந்து ஆட்கள் எல்லாம் வந்து வலைகளோட இப்படி காத்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்படியே வேலைக்கு எல்லாம் இந்த இடத்துக்கு வந்துருக்க வேண்டாம் ஆட்கள். ஏன்னா இப்போ நிறைய மீன் பிடிச்சிட்டு வச்சுக்கணும்னு சொல்லி இப்படி வேலைக்கு வந்துருக்கணும் எல்லாரும். பாருங்க, அண்ணா ஒரு ஆள் வந்து வலை வீசி மீனை கொண்டு வந்து கொண்டிருக்காரு. பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக இருக்கு மீன். இதில் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து நடுவில் மீன் பிடிக்கிறேன்னு சொல்லி இல்லை, இந்த சீசனுக்கு மட்டும் பெம்பளை வந்து ஆட்கள் பிடிப்பினும். ஆனால் அப்படின்னு நிறைய மீன் வந்து ஆட்களுக்கு மாட்டுது.
இதுலேயும் பாருங்க இவ்வளோ மீன் வந்து எல்லாம் பெரிய பெரிய எப்ப எல்லாம் இருக்கு.
ஆ அங்க பிடிக்கிறேன். சரி, அடுத்த வேலையை தான் நான் போ.
இங்க வைக்கிற கொண்டு வாங்க.
இத கட்டி போட்டு வீசு. புடி கொடுத்து கொண்டு நான் இது கொண்டு
இந்த தொண்டமனாறு இந்த அணைக்கட்டால வந்து எப்படி தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி இப்போ எல்லாம் வந்து அணைக்கட்டை எல்லாம் வந்து புனரமைப்பு செஞ்சு எல்லாம் புதுசாக இருக்குது. இப்போ எல்லாம் திறந்து விட்டுருக்கிறேன், தண்ணி வந்து எப்படி ஓடுதுன்னு பாருங்க. அப்படியே நாங்கள் இங்கே பார்க்கல செல்ல சன்னதி ஆலயம் வந்து தெரியுது. இதில் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து இந்த பீச்சு வேலைன்னு சொல்கிறதானே, வலையை வந்து வீசி வந்து மீன் பிடிக்கிற அந்த முறையெல்லாம் மீன் பிடிக்கணும். அதோட ஒரு சில பேர் வந்து தூண்டில்லையும் வந்து பிடிப்பினோம். ஆனால் இங்கே வந்து இப்போ பீச்சு வேலை தான் இப்போ வந்து ஃபேமஸாக இருக்குது. பாருங்க பீச்சு வேலையெல்லாம் எப்படி கட்டி வச்சிருக்கணும்னு சொல்லி எல்லாம். இதில் வந்து ஒரு ஜப்பான் பொடி வெட்டுறது, அதன் சைஸ் பாருங்க அப்படின்னு அந்த ஐயாயிரம் ஆள் வீசி கொண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் மீனை. பாருங்க ரோட்டில் வந்து மீன் துடிச்சு கொண்டு நடக்குது. என்ன சைஸ் அப்போ
இது யாரும் பார்த்தே இல்லை.
அப்படியே ஆகல் வலையில மீனை பிடிச்சோண்டு வேற ஒரு ரேட் வந்து கேட்கணும். அந்த ரேட் ஓகேன்னு சொல்லி சொன்னா அப்படியே கொடுத்துருவீங்க. கிலோ கணக்கு அதில் ரெண்டுலாம் இல்லை.
அண்ணா எப்படி
இவ்வளோ மீன் வந்து ஆயிரம் ரூபாய். இதுலேயும் வந்து இப்போ அண்ணா ஒரு ஆள் வந்து கொண்டு வந்து பிடிச்சி கொண்டு போட்டு வந்து போட்டிருக்கு. வெளியில கொண்டு வந்து மீன்களை போட்டு போட்டு அப்படியே வலையில செட் பண்ணி போட்டு வாங்கினோம். பாருங்க லைனுக்கு நின்று வேலை போடினோம்.
எடுத்து கொண்டு போட்டு உனக்கு வர காயில எனக்கு பியர் அடிக்கத்தான். சரியா? ஆ, கிலோ முந்நூறு ரூபா, எண்பது ரூபா. இது உனக்கு வர காயில என்ன? எனக்கு ஒரு பியர் அடிக்கத்தான்.
ம்
கிலோ கிலோ வேணும்.
ரெண்டரை கிலோ வரும்.
பாப்பம் இருக்கா? புரியுங்க. ஓகே, தூக்கி பேக்கெட் இருக்கா?
ஓ பாருங்க.
மலப்பு
இப்படி பிடிக்க, இப்படி பிடிக்க, இப்படி பிடிக்க
ஆ அந்த இதுல என்ன எல்லாரும் முள்ளூர் தரைச்சு குத்திருவேனே. மீன் வந்து எப்படி பிடிக்கணும்னு சொல்லி அண்ணா சொல்லித்தாரு. அந்த செதிலுக்குள்ள வந்து பிடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னா குத்தாது.
முக்கால் கிலோ என்ன?
ஓ இதே போல நம்ம பிடிக்கும்.
வேணும் ஒரு வருஷம் இந்த இடத்துக்கு வந்து விரும்பி வாங்குறதா?
ஆமாம், நாங்கள் நான் மழை பெஞ்சா இங்கே தான் தொடர்ச்சியாக இங்கே பிடிக்கணும் மீன்.
இப்படி
இது எப்படி என்ன டேஸ்டான மீன் மீன் அந்த குழந்தை பெத்தாக்களுக்கு நல்ல மண் சொல்றேன்.
ஓ அரியல்.
நல்ல என்ன இது இப்போ இப்போ ஏழு கிலோ எத்தனை சொன்னீங்க கிலோ?
ஓ ரெண்டரை கிலோ வரும்.
ரெண்டு.
எழுநூறுவாய்க்கு தந்த
ஆ லாபம் என்ன?
எப்படி லாபமா?
லாபம் நல்ல லாபம்.
ம் ம்
அப்போ மழை நேரங்களை இப்படி இடங்களையும் பார்த்துட்டு மீனையும் பயன் சமையல்.
பார்த்துட்டு மீனை வாங்கின்னு போக சரி.
எப்படி மண்ணா இருக்கிற நீங்கள்?
நாங்கள் புத்தூர்.
பாருங்க, புத்தூர்ல இருந்தெல்லாம் மீன் வாங்க வந்துருக்கிறேன்.
புத்தூர் என்ன? இன்றைக்கு தான் துவங்கின பிடிக்கல அடி வளமையா?
இல்லை இல்லை, மழை அந்த மழை வந்த காலத்துலேருந்து பிடிக்கிறோம். அந்த மழை வந்தது அதுலேருந்து இங்கே மீன் பிடி வீசினோம்.
ஆ ஓ ம் ம்
ஒரு வருஷம்
பிடிச்சி வர கறி கறி வாங்குறாங்க வாங்கினோம். இல்லாட்டி கூலருக்கு ஏற்றுறவ கிலோ கணக்கில் எல்லாரும்.
ம் ம்
ஏன்டா எங்கே வீசினாலும் மீன் மீனாக அப்படியே அள்ளி கொண்டு தான் நிற்கிறோம். வலையை விரித்து வீசி மாட்டுறது மாட்டு பண்ண மாதிரி இந்த எல்லா இடமும் மாட்டிக்கொண்டிருக்கு. இந்த இந்த இதை பாருங்க, இந்த அமைப்பு வந்து முக்கியமானது. இதெல்லாம் இப்போ ஆட்கள் பயன்படுத்துறது வந்து குறைவு. ஆனால் இது பிளாஸ்டிக்கில் செஞ்சிருக்கணும். ஆனால் அந்த காலத்துல எல்லாம் வந்து ஓலையில வந்து பின்னித்தான் வச்சுட்டு போயிடுவோம். இந்த மீன் போடுற இதை பார்த்தீங்களா, இதுகளுக்கு வந்து பிடிச்சி பிடிச்சி மீன்களை போடினோம். இங்கே பாருங்க, மீன் அப்படியே எப்படி கொட்டி வச்சுக்கணும். இதில் வந்து ஒரு சங்கம் மாதிரி வச்சு இந்த சீசனுக்கு வந்து இந்த இடத்துல மீன் பிடிக்கணும் மேம். நான் நினைக்கிறேன் சங்கத்துக்கு ஏதாவது சின்ன காசு கொஞ்சம் கொடுப்பினோம்னு சொல்லி நாங்களும் அதை கட்டினா வந்து எவ்வளவும் வீசி பிடிக்கலாம்னு சொல்லி ஐயா சொல்கிறார். ஆனால் தூண்டில வந்து நீங்கள் பிடிக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. இது வந்து ஒரு சிறு தொழில் மாதிரி இந்த சீசனுக்கு ஆட்கள் செஞ்சு கொண்டிருக்கணும். பெரும்பாலான ஆட்கள் வளமையாக மீன் பிடிக்கிற ஆட்கள் இல்லை. இந்த டைமில் ஒரு பண்பலாக வந்து பிடிப்பினோம். ஆனால் அது ஒரு கட்டத்தில் மேலே அவங்களுக்கு இந்த வருமானத்தை விட்டு தர விஷயமாகவும் வரும். ஆட்கள் வந்து மீன்களை இதுலேயே விற்கணும். அப்படி இல்லாத ஆட்கள் அந்த மீன்களை வந்து இந்த தண்ணிக்குள்ளேயே, அதாவது நல்லா இருக்கணுமெண்டா கெடாமல் இருக்கணுமெண்டாக்காண்டி பிடிச்சி தண்ணிக்குள்ளேயே போட்டு பிறகு நான் நினைக்கிறேன் இப்போ வேறு வேறு இடங்களுக்கு கொண்டு விற்பினம் போடாங்க. அதுக்காக இப்போ வந்து இதுக்குள்ளே வேறு சேர்த்து வச்சுக்கணும் மீன் வந்து இப்படி வேறு வேறு இடங்களில் மீனை சேர்த்து வச்சிருக்கணும். பாருங்க, அல்ல அல்ல மீன் தான். கடலுக்கு இறங்குற மீன் இல்லாமல் வர்றேன்னு சொல்லி ஒத்துருமே இல்லை. எல்லாருமே வந்து மீன்களை தூக்க மாட்டாங்க தான் தூக்கிண்டு வைக்கணும். பாருங்க, ஒரே டைமில் வீசி சின்னம்னு சொன்னால் பிஞ்ச இந்த பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்கும். அப்போ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வீசினோம்னு சொல்லி. பாருங்க, வீச போயிடும் பாருங்க பாருங்க, எல்லாம் லைனுக்கு வீசினேன். ஒரே டைமில் வந்து எல்லாரும் ஒற்றுமையாக வீசினோம். ஏன்டா ஒரு ஆள் வீசிட்டு ஒரு ஆள் வலையை இழுக்க போய் வைக்கல, மீன்கள் வந்து மற்ற ஆளுக்கு அந்த மீன்கள் கலைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதால் ஒரே டைமில் வீசி ஒரே டைமில் இழுக்கணும் எல்லாரும். பாருங்க, இவ்வளோ பேரும் நிற்கணும் தானே, இவ்வளோ பேரும் சேர்ந்து வேலை வீச போயினோம். அப்போ அதையும் அப்படி உங்களை பாருங்க, ஒரே அடியா வேலை வீசினோம் அப்படியே.
சரி, சமைச்சு கொடுக்குறீங்களா அப்படியோ?
அடுத்தது என்னன்னு சொன்னா கூலர் பெட்டி.
ஆ வியாபாரிக்காக
பாருங்க, மீனை வந்து அப்படியே குரல் இழுத்து கொண்டு வராரு. பார்ப்போம் எவ்வளோ மீன் மாட்டிருக்கேன்னு சொல்லி.
ஐயா அதான் வாங்க.
என்ன மாதிரி ஜப்பான் மீன் மட்டும் தான் பிடிக்கப்படுதோ?
ஆ, வேறு என்னத்தை பிடிக்கிறது?
ம், பெரிய மீன்கள் வேற, அது நல்ல மீன்கள்.
ம்,
இது நாங்கள் ஒரு வருஷம் பிடிக்கிறீங்களா? அவடத்து முதுகம் பிடிக்க நீங்கள்?
மட்டும் பிடிக்கும்.
ஆ ஆ. ஐயா
இங்க தாதா கொண்டு அடிச்ச காசு.
இப்படியே வர வர வந்து இந்த இடத்துல சிரமம் வந்து கூடிக்கொண்டு தான் இருக்க வழியே குறையலை. பாருங்க, இந்த இடத்தால பைக்கில் போகிறாக்கள் இருந்து எல்லாரும் ஒரு கணிப்பாட்டி இந்த மீன்களை பார்த்துட்டு வாங்கி கொண்டு தான் போயிடும். மீன்கள் வந்து வலையிலேருந்து தட்ட தட்டவே ஆக்கள் வலையோடையே அப்படியே ரேட்டை பேச பேசி வாங்கினோம். பாத்தீங்களா, ஒரு தண்ணி வந்து ஒரு பக்கம் ஓடிக்கொண்டு நிற்கிது. இங்கே மீன்கள் நிறைய பிடிச்சி கொண்டு இருக்கணும். எப்படி இந்த இடங்கள் இந்த காலப்பகுதியில் இருக்குன்னு சொல்லி வந்து மீன் எல்லாம் வந்து இப்படி ஆக்கள் பிடிக்கிறோம்னு சொல்லி பார்த்துருப்பீங்க இதில் தொண்டமானாறில். இப்போ நாங்கள் வந்து தொண்டமனாறு பாலம் இருக்குது தானே, இந்த பெரிய பாலத்தடிக்கை வந்து உங்களை காட்டிக்கொண்டு கொண்டு வந்து நாங்கள் இங்கே இருக்கிற வீடுகள் எல்லாம் வந்து வெள்ளம் இல்லையான்னு சொன்னால் இவிடம் வந்து நல்ல உயரமான பகுதின்றபடியாக வெள்ளங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் பாலத்தால் இப்போ தண்ணி வந்து சும்மா சொல்ல தேவையில்லை, அவ்வளோ வேகமாக கடலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும். வாங்க காட்டுறேன். கடல் அலையெல்லாம் சும்மா பல வேகமாக தான் அடிச்சு கொண்டிருக்குது. பாருங்க, இன்று இந்த காலப்பகுதியில் தொண்டமனாறு பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாலத்துக்கு மேலே நிற்கிறோம். ரெண்டு மூணு நாளாக எல்லாம் யாழ்ப்பாணத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வந்து பஸ் ஓட்டங்கள் நிப்பாட்டி இருந்தவங்க. ஆனால் இப்போ வந்து இந்த பரத்துற பஸ் எல்லாம் வந்து ஓடுது. கொஞ்சம் ஓரளவுக்கு காலையில் வந்து கொஞ்சம் சீராக இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த காற்று வந்து இன்னும் குறையலை. ஆனால் மழை வந்து விட்டுருக்குது. இப்போ வந்து நாங்கள் கீழே இந்த தொண்டமனாறு கீழே இந்த பாலத்தை கீழே இறங்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இலங்கையிலேருந்து முதல் முதலாக பாக்கு நீர்னு இருக்குது. அதில் முப்பத்தி நாலு மைலை கடந்து இந்தியாவுக்கு வந்து போன ஒருவராம். அப்போ அவற்றை அந்த வீரத்தையும் அவற்றை அந்த நீச்சல் திறமையும் வந்து பாராட்டுற விதமாக இந்த இடத்துல வந்து ஒரு சிலை ஒன்று வச்சிருக்கணும். இவர் வந்து உலக சாதனையை வந்து படைச்சவர். அந்த நீந்தி கடல் அலையெல்லாம் சும்மா பல வேகமாக தான் அடிச்சு கொண்டிருக்கு. பாருங்க, இப்போ வந்து இந்த தொண்டமனாறு பாலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அதோட இந்த புயல் நிலைமை மழை காரணமாக வந்து தண்ணியில் வந்து எப்படி ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி யாழ்ப்பாணத்துடைய பெரும்பாலான பகுதிகளுடைய இந்த மழை நீர்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து கடலுக்கு சேர்ற மிகப்பெரிய ஒரு ஒரு ஆறா வந்து இந்த தொண்டமனாற்றை வந்து சொல்லலாம். பாருங்க எப்படி இருக்கு அந்த பாலம். இப்போ வந்து இவ்வளோ தண்ணிகள் வந்து கடலுக்கு ஓடிக்கொண்டிருக்கு, இவ்வளோ தண்ணிகள் வந்து கடலுக்கு ஓடிக்கொண்டிருக்கு. நாங்கள் தொண்டமனாறு வந்துட்டோம். அப்படியே சன்னதி ஆலயத்தை வந்து அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இதில் வந்து சில பேர் பூத்துல எல்லாம் வந்து கட்டி மீன் பிடிக்கிறோம். உங்களுக்கு அந்த இந்தியாவில எல்லாம் வந்து நல்ல ஃபேமஸாக இருந்தது, சமூக வலைத்தளங்கள்ல பார்த்துருப்பீர்கள். அப்படி பிடிக்கிற மீன். ஆனால் இப்போ எல்லாம் விலையெல்லாம் அதிகமாக மீன் பிடி வர்றதால அதுகளை விட்டுட்டு தான் போடாது. வாங்க அப்படியே பார்த்து கொண்டு போவோம். கலையும் எல்லாம் சரியாக காற்று எல்லாம் அடிச்சிருக்கு போல இருக்கு.
பாருங்க இந்த தொண்டமனாறு இந்த அணைக்கட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து தொண்டமானில் நிறைய சனமாக இருக்குது. நிறைய ஆட்கள் வந்து இன்றைய வழிபாட்டுக்கு வந்து வந்திருக்கணும். கொஞ்சம் மழை விட்டுருக்கு தானே பார்க்கல வந்திருக்கோம். ஒரு ரெண்டு கல்யாண நாள் போடாக்கு என்ன நிறைய மாப்பிள்ளைகள் பொம்பளைகள் காருகள்லாம் நிற்குது. வேற இன்றைய சன்னதி கோயிலில் வந்து எவ்வளோ ஆட்கள் நிற்கிறேன். இது கல்யாண நாள் போடாக்கு நிறைய கல்யாண வீடுகள் நடந்து கொண்டு இருக்குது. ஓகே உறவுகளே, இன்றைக்கு நீங்கள் இந்த தொண்டமனாறு பகுதியில் வந்து எப்படி இந்த யாழ்ப்பாணத்தில் மழைக்கால வாழ்வியல் எப்படி இருக்குது, அதில் முக்கியமாக இந்த மீன்பிடி, நன்னீர் மீன்பிடி, அதே மாதிரி இந்த இப்போ இந்த காலப்பகுதியில் எப்படி நாங்கள் வருகின்ற பாதைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து இன்னும் ஒரு காலில் வந்து மீண்டும் சந்திப்போம். இல்லை வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.